எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real லைஃப்பில் நான் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆடு ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் சீமை கருவேல மரத்தடியை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பச்சை சீமை கருவேல மரத்தோடைய காய், அதாவது முத்தின காய் இல்லாமல் பச்சையான காய்கள் வந்து நிறைய மரத்தடி கீழே கிடந்தது. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இது ஏன் கீழே கிடக்குதுன்னு யோசிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கே மரத்தையே பார்த்துட்டே இருக்கும்போது தான் தெரிஞ்சுது, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுனால எளிமையாக சீமை கருவேல மரத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற எனக்கு ஒரு யோசனை. அதுக்கு முன்னாடி சீமை கருவேல மரம் அழிக்கக்கூடிய மரம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அழிக்கக்கூடிய மரம் தான். எந்த இடத்துலலாம் அழிக்கணும் அப்படின்னா வீட்டு பக்கத்தில் மாதிரி இருந்தால் அதை அழிச்சிடணும். விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல அந்த மரம் இருந்துச்சுன்னா அதை அழிச்சிடணும். மற்றபடி பார்த்திங்கன்னா சீமை கருவேல அழிக்கிற அளவுக்கு அது ஒன்றும் மிகப்பெரிய கொடுமையான மரங்கள் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து ஒரு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னா அப்போ அந்த மரத்துலேருந்து என்னென்ன பயன்கள்லாம் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் கையில் இந்த மரம் கிடைக்காம போயிடுச்சுங்க. கிடைச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய திருக்குறள் ஆகட்டும் இல்லை பழைய எல்லா சங்க இலக்கியங்களிலும் அந்த மரத்தை பற்றி புகழ்ந்து தான் பாடியிருப்பாங்க. ஏன் கேட்குறீங்க அப்படின்னா, நான் ஒரு மரத்தை வெட்டி சாலைக்காக நெட்டி வச்சுருந்தேங்க. இன்னி வரைக்கும் அந்த மரத்தில் ஒரு சொட்டு கரையான் பிடிக்கல. அந்த மரத்தை வெட்டுறக்குள்ள அருவாளே உடஞ்சிருச்சு. குறைஞ்ச அந்த மரத்துக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயுசு இருக்குன்னு வைங்களேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் பயங்கர திக்னஸோடு இருக்கும். ஒரு கரையான் கூட அதை அரிக்கிறதுன்னா அவ்வளோ சின்ன விஷயத்தில் அரிக்க முடியாதுங்க. இன்றைக்கி நமக்கு இரும்பு பயன்பாடுகள் அதிகமாயிருச்சு, பிளாஸ்டிக்கோட பயன்பாடுகள் அதிகமாயிருச்சு. அப்படிங்கிறனால நமக்கு மரத்தேவைகள் தேவைப்படலை. ஆனால் மரத்தேவைகள் தேவைப்பட்ட காலகட்டங்கள் இந்த மரம் கிடச்சிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டு கிடச்சிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தீ எரிக்கிறதுக்கு விறகு அடுப்பு போட்டு எரிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த இடத்துல வந்து இந்த மரத்துக்கு வந்து தனி தோம் இருக்குது. மற்ற மரங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் எரிஞ்சு சாம்பலாயிரும். ஆனால் இந்த மரம் வந்து நின்று எரியுங்க. அப்படி நின்று எரியிறப்ப நமக்கு வந்து விறகுடைய தேவைகள் குறையும், நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம விறகு வச்சு சமையல் செய்கிறதுங்கிறது இல்லை, எல்லாத்து வீட்டில் எல்பிஜி கேஸ் வந்துருச்சு. நான் சொல்கிறேன் இந்த மரத்தோடைய நல்ல விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் ரைஸ் மில் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்தோட வேரெல்லாம் நிறைய கொட்டி வச்சுருப்பாங்க, மலை மாதிரி கொட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அது நின்று தீ எரியக்கூடிய தன்மை அதிகங்க. மற்ற மரத்தை விட இதோட தன்மை அதிகம். சரி, நம்ம இது ஒரு இடத்துல வந்து அளவுக்கு மீறி இது பரவுறதுனால இதை நம்ம கட்டுப்படுத்தி தான் ஆகணும். முக்கியமாக வந்து ஆடுகள் மாடுகள் மூலிமா இது வந்து எளிமையாக ப பரவிடும். சின்னதாக ஒரு சீதோஷ நிலை கிடைச்சாலே போதும், ராட்சசம் மாதிரி வளர்ந்துடும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல தான் இருக்கோம். சரி, இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பச்சை கிளி பச்சை கிளி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிளி நான் ஆடு மேய்க்கும் போது அந்த மரத்தையே பார்த்துட்டு இருந்தேன். ஏன் பச்சை கலரில் இருக்க காயெல்லாம் பிஞ்சு காயெல்லாம் கீழே விழுகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பச்சை கிளிகள் வந்து உணவுக்காக வந்து அந்த காயை சாப்பிடுது, மூக்கால் உடச்சி உடச்சி சாப்பிடுது. சரிங்களா? அப்படி சாப்பிட்ற பச்சையாக இருக்கும்போதே அது சாப்பிடும் பொழுது அந்த விதைக்கு வந்து முளைக்கும் திறன் கிடையாது. முளைக்கும் திறன் இல்லைன்னா அடுத்த சங்கதி அது வராது. இப்போ ஒரு முத்தின காய் அது வந்து மஞ்சள் கலரில் எல்லோ கலரில் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஆடுகள் வந்து விரும்பி சாப்பிடும். இப்போ வேளாண் மரம் இருந்துச்சுன்னா ஆடு என்ன ஓட்டம் ஓடுங்கிறீங்க, அது ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களாங்க? பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஓடும் அந்த மரத்துக்கு. கட்டுப்படுத்துறது அவ்வளோ சின்ன விஷயம் இல்லைங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மரத்தை நானே அழிச்சிடுவேன். ஆடு வந்து மே அதாவது நீங்கள் பச்சை புல் இருந்தால் கூட பச்சை புல்லை சாப்பிட்றத விட்டுட்டு அந்த வேளாங்காயை தேடிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அதுக்கு சுவையானது. ஸோ அது சாப்பிட்றதுனால வந்து எளிமையாக வந்து காடுகளில் பரவுறதுனால அப்படி பரவிட்டு இருந்தது. அதாவது இந்த பச்சை கிளிகள் வந்து பிஞ்சாக இருக்கும்போதே அதை சாப்பிடும் பொழுது விதை பரவல் தடுத்து நிறுத்தப்படுது. அதனால் மரங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல கட்டுப்படுத்தணும் அப்படின்னா பச்சை கிளிகளை வந்து அதிக இடமா வளர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் பச்சை கிளியை வளர்த்துற இடத்துல பழங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதே நிலமை தான் அந்த பழங்களுக்கும். ஒரு பழம் பறிக்க முடியாது, ஒரு கொய்யா பழம் பறிக்க முடியாது, ஒரு சப்போட்டா பழம் பறிக்க முடியாது. எல்லாமே கிளியை சாப்பிட்டு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.